حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله.
செய்யும் போது அல்லாஹ்வை இலாவா பாக்குறான். ஆனா ஹஜ் செய்யும் போது அல்லாஹ்வை இலாவா பாக்குறான். அதனால தான் ஹாஜி யாருன்னு கேட்கிறாங்க. நீயே அவனாண்டு அர்த்தம். அதுல தமிழ் பாஷை தமிழ்நாட்டுல ஹாஜி யாருன்னு கேட்டுறாங்க. ஹாஜி யாரு? நீ ஹாஜியா அவன் ஹாஜியா? तू हाजी है, தேரா जो आयन है உன்னை தேரா ஹஜ் கராத்தா ரே. உன்னை அழைச்சிக்கிட்டு போய் அல்லாஹ் ஹஜ்ஜி செய்ய வச்சுட்டு போறான். இப்ப நாம மக்கமா நகர்ல போய் நாமளும் ஹஜ்ஜி செய்ய போறோமா? இன்ஷா அல்லாஹ் தாலா நம்மள அழைச்சிட்டு போறான் ஐனா இருந்து அவன் ஹஜ்ஜி செய்ய அவன் ஹஜ்ஜி செய்ய வைப்பான். பை அல்லாஹ் ஹஜ்ஜி செய்யறான், அல்லாஹ் தொழுகிறான்னா அதை புகுருவா போயிடும். விளங்குச்சுங்களா? சலவாத்தே ஓதுறான் அல்லாஹ், சலவா சொல்லிக்கிட்டே இருக்கிறான் அல்லாஹ் தாலா. ஹஜ்ஜி நம்மள செய்ய சொன்னான் அல்லாஹ் தாலா, தொழுகை நம்மள சொல்ல வச்சான். உன்னை தொழுவு சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா தொழுகும் போது என்ன சொன்னான்? இன்னி மாக்கும் லைன் அகம் துமுசலாத், நீங்க தொழுகை நிலை நிறுத்தும் போது நான் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ். நீ என்ன செய்யற? நாம என்ன செய்யற தவறு இல்ல. அல்லாஹ் நீ முன்னால இரு, நான் தொழுகிறேன். நான் முன்னாலையும் இருக்கிறான், அவன் கூடயும் இருக்கிறான். முன்னால இருக்கிறது என்னத்துக்கு இன்கார் என்னத்துக்கு? இன்னும் இன்னல்லா ஃபி கிபிலத்தில் முஸல்லின்னு வந்திருக்கு. முஸல்லியுடைய கிபிலாவுல முன்பக்கம் அல்லாஹ் தான் இருக்கிறான். அதனாலமா கூட இருக்கிற அல்லாவை கூட வச்சுக்கிட்டு அவனை வேலை வாங்க. சரி, இன்னும் இங்க பாவம் செஞ்சிருக்கிறீங்களா? இல்ல தவறுதலா கேட்டு நீங்க முத்தகையா செஞ்சிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, செஞ்சு செஞ்சது
அப்படின்னு இவ்வளவு நேரம் தாமதம். சரி, பாவத்துக்கு அல்லாஹ் கிட்ட என்ன கேட்கணுமா?
மன்னி
மன்னிப்பு, தௌபா செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்யணும். ஒரு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுங்க.
அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
என்ன அர்த்தம் அதுக்கு? நான் பிழைப்பதற்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ்னா நான் பிழைப்பதற்கு தேடுகிறேன். கோன் ரே தூ कहां से आया तू? நான் பிழைப்பதற்கு தேடுகிறேன். கியா மஜாலே தேரி ஹை குச் தேரா? இப்ப அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் உன்னிடத்துல மன்னிப்பு தேடுறேன் அல்லாஹ், நான் தௌபா செய் அத்தூபு இலைக்க, நான் உன் அளவுல தௌபா செய்யறேன் அல்லாஹ்டா. ஆரிஃப் யாரை சேர்த்துக்கிறான்?
மௌலா
ஆ முதல்ல அவன் என்ன சொல்றான்? யா அல்லாஹ், நான் என் மையத்து சிஃபத்துல நான் மையத்து அல்ல, இல்முடி விஷயத்துல நான் ஜாஹில், ஏதாவது அவரை நான் முதத்திரு, குதிரத்துடைய விஷயத்துல உனக்கு உனக்கு எதிரடியாக நான் எப்படி இருக்கிறேன் ஆஜிஸ், நான் இப்ப எப்படி உங்கள்கிட்ட தௌபா செய்யணும் அல்லா, எப்படி மன்னிப்பு தேடுவேன் அல்லா, இந்த தேவையை நீ தானே பூர்த்தி செய்யணும் அல்லா. விளங்குச்சுங்களா? அதனால இந்த நிலையில ஆரிஃபு அல்லாஹு தாலாவுடைய உலூஹியத்தை எங்க பாக்குறான்? இபாதாத்துல. அதை விளங்காத மனுஷன் அல்லாஹு தாலாவுடைய உலூஹியத்தை எங்க பாக்குறான்? வெறும் வருமானத்துல, காசு பணம் வருமானத்துல, சாப்பாட்டுல, தண்ணியில, அதுல இதுல பாத்துடுறான். இபாதத்துல அல்லாஹ்வுடைய உலூஹியத்தை கொண்டு வந்து ஆரிஃபே காமிலா போயிடுவான். அங்கே தானே இருக்கக்கூடாது. அதனால தான் சூஃபியாக்கள் சொன்னா அஸ்ஸலாத்து நிசியானு மாசி வல்லா. மாசி வல்லாவை மறக்கிறதுக்கு பேர் தொழுகை. மாசி வல்லாவுல நீ இருக்கிறியா இல்லையா? நீ எல்லா மாசி வல்லாவுல மறந்து நீ அழுத்தமா உட்காந்துக்கிற, நான் இருக்கிறேன். அரே தூ குத்கு ஹட்டா, நீ ஒன்னே நவுத்து, அல்லாவே இருக்கட்டும், நீ என்னத்துக்கு மறுபடியும் குறுக்க வர்ற? சம்ஜே?
ஜி
சலாத்தே ஆரிஃபா தர்க்கே வஜூதஸ். ஆரிஃபின்களுடைய தொழுகை என்ன? தங்களுடைய உஜூதை நஃபி செய்யறது. நான் இல்லை ஹக்கு தான் மௌஜூதுன்னு ஆயிடுதான் அவர்களுடைய தொழுகைங்கிறாங்க. அவர் அந்த மாதிரி ஆயிட்டா சதா தொழுகையிலே இருக்கிறாங்க. எந்த நிலையில தக்பீர் கட்டி இருக்கிறாங்களோ அதே நிலையில தான் அவங்க வெளியிலையும் இருக்கிறாங்க. தொழுகை ஒரு பிரத்யேகமான அம்சம் அது. அந்த நிலையை யாரும் விட்டதில்லை. இருலோக ரட்சகர் விட இல்லை, சஹாபாக்கள் விட இல்லை, அவுலியாக்கள் விட இல்லை, குத்துமார்கள் விட இல்லை, அவுலி நாதாக்கள் விட இல்லை, நாம் நம் போன்ற பாவிகள் விட முடியாது. அது இருலோக ரட்சகருடைய அந்த அவர்கள் தொழுத தொழுகையினுடைய முறை, அதை நம்ம கியாம நாள் வரைக்கும் செஞ்சு அல்லாஹ் காட்டணும். ஆனா தொழுகையில ஹக்கீக தொழுகையுடைய நிலை என்னங்க? சலாத்தே ஆரிஃபா தர்க்கே வஜூதாஸ், தன்னுடைய உஜூத தர்க்கு செஞ்சிடத்த ஆரிஃபினுடைய தொழுகை. பை திக்ரு செய்யற நீ விளக்கம் சொல்ற, ஏத்து பாராத்தை உலூஹியத்தை சொல்லி நல்லா அழுத்தமா சொல்றோம். என்ன சொல்றோம்?
ஆமாம்.
தேவையை புரிச்சுன்னா அல்லாஹ் தவிர யாரும் இல்லை, அவன் தான் நம்ம தேவையை புரிச்சுறான். இப்ப நான் பயான் செய்யறங்களா?
जी
செய்யல. कहाँ से आया रे ने, कहाँ से आया इन्हें? तू जब तेरे पीर में खुद मौला को नहीं देख रहा है तो तू खुद में कहाँ देखेगा दीवाने? समझा नहीं?
जी हाँ।
இப்போ நமக்கு ஈமான் தேவை, இல்மு தேவை, விளக்கம் தேவை, மாரிஃபா தேவை, ஞானம் தேவை. இதெல்லாம் தேவையா இல்லையா?
अच्छा।
அப்ப சோறு கொடுக்கிற தேவை மட்டும் அல்லாஹ் பூர்த்தி செய்யறானா? இப்ப தன்னை அறிவித்து கொடுக்கக்கூடிய தேவையை ஃபைசிஷா பூர்த்தி செய்யறானா, அவன் பூர்த்தி செய்யறானா?
अल्लाह।
அரே ஃபைசிஷா கி சூரத் ரக்கே குத் பூரா கர் ரஹா தீவானே. ஃபைசிஷாவுடைய ஒரு போர்வை போத்திக்கிட்டு அவன் தான் அவன் தேவையை பூர்த்தி செய்யறான். இவ்வளவு விளக்கம் வர இல்லைன்னா நீ எந்த சதா காலம் திக்ருல இருக்க முடியாது. ஹசரத் அவர்கள் குறுகிய நேரத்துல சுருக்கமாக சொல்லிவிட்டால் மற்றுக்கமாக சொல்லிவிட்டாங்க. நம்ம சதா அல்லாஹ்வுடைய திக்ருல இருக்கணும்னு சொன்னா நம்ம கல்பு ரூஹு எல்லாம் திக்ரு செய்யறா. அதோட கருத்து என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும், மறுபடியும் அதை விளங்கணும், மறுபடியும் அதை பார்க்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ்விலேயே மூழ்கி போயிடும். லா இலாஹ இல்லல்லாஹ் ஆயிடணும்பா. படாயா ஹை முஜே பீர் ने इस तरह कलमा मैं खुद अपने में आप बना லா இலாஹ இல்லல்லாஹ். நான் என்னலையே இலாவை தான் பார்க்க ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு ஹரக்கத்துல நீ இலாவை பார்க்கணும். யா அல்லாஹ், என் கூட ஐனா இருந்து என் பல்லு தேய்ச்சி விட்டது நீ தான் அல்லா, என் மூக்கை கழுவி விட்டது நீ தான் அல்லா, என்னுடைய வாய் கொப்பளிச்சு விட்டது நீ தான் அல்லா, என் முகத்தை கழுவி விட்டது நீ தான் அல்லா, என் மேகத்தை தேய்ச்சது அல்லா, என் துணியை தப்பி கொடுத்தது ஓ குவத் அல்லா. இதை கொண்டு முறாது அல்லாஹ் தான் இந்த வேலை செய்யறான் அர்த்தம் இல்ல.
जी।
फाइल हकीकत अल्लाह है काम उन्हें कर सकता, तू क्या कर सकता?
जी
हाँ, ये कसबी इख्तियार है, அது இன்கார் செய்யக்கூடாது. भाई खल्क फ़िअल में अल्लाह, खल्क खालिक फ़िअल, खालिक अफ़ाल अल्लाह, காசிபி அஃபால் நீ, இது கசபு.
जी।
அதனால அதபு என்ன? நிச்சயமாக இந்த வேலையை நான் அல்லாஹ் தான் வாங்குறேன், அவன் இருந்து தான் இந்த தேவை பூர்த்தி செய்யுது. இதெல்லாம் நீங்க நல்லா மத்த உலக விஷயங்களை பாக்குறீங்க. தீனியாத்துல வரும்போது என்ன செய்யற? நான் நின்று பயான் செய்யறேன். அரே தூ கோன் ரே, कहाँ से आया? सिफत जहल बोल रहा है, इल्म बयान कर रहा है। जहल में इल्म कहाँ से आया भाई?
नहीं।
जहल वो सिफत असली सिफत जहल आचे बा, इल्म असली सिफत हकुடையது. ஹக்தாலாவுடைய இல்மு ஒண்ணுல தஜல்லி ஆகுதுமா, அவனுடைய சிஃபத்து ஒண்ணுல பிரதிபலிக்குது.
जी।
பிரதிபலிக்குதுன்னா அவன் சிஃபத்து அவனை விட்டு இங்க எப்படி வரும்?
बड़ा।
அவனே இங்க இருந்தா தான் இங்க இருக்கும் அது. அரே காயனாத்தி ஹர்சரமே மௌலாயிரு, அவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறான். ஆனா எந்த நிஸ்பத்துல வெளியாக்க பிரியப்படுறானோ அந்த நிஸ்பத்துல வெளியாக்குறான். இவ்வளவுதான் அதுல. பை சூரியனை கொண்டு பிரகாசத்தை வெளியாக்குறானா இல்லைங்களா?
जी हाँ।
உஷ்ணத்தை கொடுக்குறானா இல்லையா? அந்த அல்லாஹ் சந்திரனை கொண்டு அதே உஷ்ணத்தை கொடுக்க காதிரா இருக்கிறானா இல்லைங்களா?
जी।
காதிரா இருக்கிறான். ஆனாலும் அவனுடைய சுன்னத்துல ஒரு சில வஸ்துக்களை ஒரு சில வேலைகளுக்கு தேர்ந்தெடுத்துக்கிட்டான். உங்க கண்ணை அல்லாஹ் பார்க்க வைக்கிறானா இல்லைங்களா?
हाँ।
இதே அல்லாஹ் உங்க காதை பார்க்க வைக்க முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியுமா முடியாது? முடியும். ஆனா ஏன் காதை பார்க்க வைக்கல? கண்ணை முடிக்கிட்டு காதால பாருங்க, ஏன் தெரியல? ஏ உனக்கு சுன்னத். அவன் இப்படி ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டாமா, கண்ணுங்கிற உறுப்பை கொண்டு பார்க்க வைக்கிறது, காதுங்கிற உறுப்பை கொண்டு கேட்க வைக்கிறது, வாய் உதடுகளை கொண்டு பேச வைக்கிறது, மூக்கை கொண்டு முகர வைக்கிறது, சுவாசிக்க வைக்கிறது, கைகளை கொண்டு வேலை செய்ய வைக்கிறது, காலை கொண்டு நடக்க வைக்கிறது, இது அவனுடைய சுன்னத்துல தாக்கில். அது இது அதை நம்ம மாத்தி பார்க்க கூடாது. விளங்குச்சுங்களா? அது மாற்றமா எதிர்பார்க்க கூடாது. ஆனா அல்லாஹ் குதிரத்து இருக்கு. சரி, இப்ப நம்ம கை பேசுதா? கால் பேசுமா? அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதிஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும். நாளை கியாம நாளையில உங்களுடைய வாய்க்கு பூட்டு போடப்படும், உங்களுடைய கை பேசும், உங்க கால் சாட்சி சொல்லும், எங்கெங்க சினா செஞ்சு, எங்கெங்க போனேன் அநியா, அந்த கால் எங்கெங்க கொண்டு போச்சு உன்ன பாவத்துக்கு எல்லாம் அல்லாஹ்வுடைய வண்டவாளத்தை திறந்து விட்டுரும். என்ன அப்ப இந்த அநியாயக்காரன் கேட்பானா, உங்களை சமாதானப்படுத்த உங்களை திருப்திப்படுத்த தானே நான் அல்லாஹ்வுக்கு துரோகம் செஞ்சேன், இப்ப நீங்களே எதிர் சாட்சி சொல்லி என்ன காட்டி கொடுக்குறீங்களான்ட்டு. அப்ப அந்த வஸ்துக்கள் சொல்லுமா, அந்தக்க நல்லாஹு அந்தக்க நல்லாஹு அந்தக்க நல்லாஹு அந்தக்க குல்லு ஷைன், சகல வஸ்துக்களையும் பேச வச்ச அல்லாஹ் தான் இப்ப எங்களையும் பேச வைக்கிற, நாங்க என்ன செய்வோம்னு சொல்லி. அன்பர்களே, இப்போ ஒரு அடியான் பரிபூர்ணமா தௌபா செஞ்சுட்டா, கலப்பற்ற தௌபாவை தௌபா செஞ்சுட்டா, நாளை கியாம நாளையில இவனுடைய கை அல்லாஹ் கிட்ட பேச பேச விடாம அல்லாஹ் தடுத்துக்குவான், எதிர் சாட்சி சொல்ல விட மாட்டான். இன்னும் சொல்ல போனா யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, இந்த பூமி அல்லா இடத்துல எல்லாத்தையும் திறந்து விட்டுரு செய்திகள், யார் யார் எந்த இடத்துல உட்காந்து என்னென்ன அக்கிரமம் செஞ்சா எல்லாத்தையும் பூமி அல்லா இடத்துல கக்கி விடும். தௌபா காலிசா செஞ்சுட்டோம், அந்த பூமியை நமக்கு எதிராக சாட்சி சொல்ல அல்லாஹ் விட மாட்டான். அந்த விதமான தௌபாவை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கட்டும். அன்பர்களே, இப்ப நீங்க செய்யறதுக்கு குறைந்தபட்சம் பாருங்க, சத்தத்தை அதிகமா போடணுங்கிறது இல்லை. அதுலயும் ரா காலத்துல பிறருடைய நெத்தரைக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையில குர்ஆன் ஷரீஃபை கூட சத்தம் போட்டு கூடாது. விளங்குச்சுங்களா? பிறருடைய தூக்கத்துக்கு இடையூறு செய்யக்கூடாது. ரெண்டாவது, நாம இருக்கிறது காஃபிர்களுடைய மஹல்லா. ஒரு தடவை தப்லீக் ஜமாத்துல ஒரு ஜமாத்தை வெளியில அனுப்பிச்சேன். போகும்போது இந்த ஜமாத்து ஒரு கிராமத்துக்கு பக்கத்துல போகும்போது இல்லல்லா இல்லல்லான்னு முழங்கி இருக்கிறான். என்ன அந்த கிராமவாசிகள்லாம் தடியை தூக்கிட்டு வந்துட்டான். அவனுக்கு இல்லல்லான்னு கேட்காம ஐயோ ஐயோன்னு கேட்டிருக்கு. அவனுக்கு யாரும் வழி போக்குன்னு யாரும் அடிச்சுட்டானே என்னன்னு சொல்லிவிட்டு அந்த ஜமாத்துல நம்ம நம்ம லால்படி ஜமாத்தா ஹக்கிமல்லா இருந்தா வந்து கார்குதாரி சொன்னான். எல்லாம் ஓடி வந்தான், என்ன ஆபத்து என்னன்ட்டு. அப்புறம் பக்கத்துல வந்து பேர் சொன்னாங்களா, இது ஒண்ணு எங்களை ஆபத்துல நாங்க கத்துல நாங்க அல்லாஹ் தியானம் செய்யறோம், நடையினுடைய கஷ்டம் தெரியாம இருக்குது. அப்படியா, கொஞ்சம் மெதுவா செய்யக்கூடாதுங்களா, வீங்களா எங்களை தூங்குறதெல்லாம் கெடுத்துட்டீங்க. இப்ப சுத்தி இருக்கிறவங்கள யாரும் உங்களுக்கு தெரியும். அதனால அவர்களுக்கு பரபரப்பு உண்டாக்கி சில பேர் கைஃபியத் வந்தா அல்லாஹ் தூரமா இருக்கிறானா பக்கமா இருக்கிறானா? சஹாபாக்களை கேட்டாங்க, யாரும் சொல்ல அல்லாஹ் தூரமா இருந்தா நாங்க கத்தி கத்தி திக்ர் செய்யறோம், அவன் பக்கமா இருந்தா சொல்லுங்க மெதுவா செய்யணும். ஐ திக்ரே ஜஹருக்கு ஒரு ஃபதீலத் இருக்கு, சத்தம் போட்டு திக்ர் செய்யறது ஒரு சிறப்பு இருக்குமா? நீங்க சத்தம் போட்டு திக்ர் செஞ்சா கேட்கக்கூடிய கல் கரடு மரமட்டையெல்லாம் கியாமத்துல சாட்சி சொல்லுவான். ரெண்டாவது, எவ்வளவு தூரம் சத்தம் போகுமோ அவ்வளவு தூரம் ஷைத்தான் ஓடி போடுவான். விளங்குச்சுங்களா? இது வாஸ்தவம், ஹதீஸ் தண்டுமா. ஆனா இரா காலத்துல திக்ர் செஞ்சா ஹுக்கும் என்ன? பிறருடைய தூக்கத்துக்கு இடையூறு செய்யக்கூடாது. அவன் அவன் நிம்மதியா வீட்டை சுத்தி தூங்கிக்கிட்டே இருக்கணும். நாம நம்மளுடைய உற்சாகத்துக்கு அல்லாஹ் திக்ர் செய்யணும்னு சொன்னா அமைதியா செய்யணும். பை திக்ரு யாபகம் கத்துறதுக்கு பேர் திக்ரு சொல்றது. திக்ருல் லிசானி லக் லக்கத்துன்னு வ திக்ருல் கல்வி வஸ்வசத்துன்னு எழுதிட்டான். திக்ர கல்வியை கூட கமால்ல சேர்க்க இல்லை. அதுக்கு பிறகு திக்ரே ரூஹி சிர்ரீதா கமால திக்ருட்டான்.
விளங்குச்சுங்களா? அதனால லயிச்சு போய் ஹக்குல அவன் தான் இருக்கிறான், என்ன மௌலா தான் இருக்கிறான், அவன் தான் பாவிகளான நம்மளை தேர்ந்தெடுத்துக்கொண்டு அல்லாஹ் தஆலா திக்ர் இருக்கான். இந்த வெள்ளிக்கிழமை ராவையில நம்மளுடைய பட்டோலைகள் இருலோக ரட்சகருடைய சமூகத்துல சமர்ப்பிக்கப்படக்கூடிய இந்த புனிதமிக்க இரவையில அல்லாஹ் தஆலா நம்மளை தன்னுடைய தியானத்துக்காக தேர்ந்தெடுத்துக்கொண்டான். ஷேக் நாயகத்தை கைப்பிடிச்சு அவங்க காலை நக்கின பரக்கத்துல நம்மளை ஒன்று திரட்டி இருக்கிறான். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நமக்கு எந்த சக்தியும் இல்லை, அல்லாஹ் தான் திக்ர் செய்ய வைக்கிறான். சஹாபாக்கள் கேட்டாங்க, தூரமா இருந்தா சத்தம் போட சொல்லும். சர்க்கார் சொன்னாங்க, இருபாவு அல்ல அம்புசிக்கும், உங்கள் ஆத்மாக்கள் மீது மிருதுவா நடந்து கொள்ளுங்க. ஃபைன்னக்கும் லா ததுஊன சும்மா வலா காயிபன், நீங்க செவுடனை கூப்பிட இல்லை, மறைந்தவனை கூப்பிட இல்லைன்ட்டாங்க. ஹாதிர் நாதிரா இருக்கிறவனை கூப்பிடுறேன், செவியிற கூடவனை கூப்பிடுறேன். அதனால கத்தணும்னா இருக்கு பை. வெறும் கல்புக்குள்ளால என்ன செஞ்சாலும் சரியா போச்சு. ஆனா இஜ்திமாய் இருக்கிறது நம்ம கொஞ்சம் சத்தம் போடுறது என்னத்துக்கு, அடுத்த ஆள் தூங்காம இருக்குது. இவ்வளவு சத்தம் போடும்போது சில பேர் தூங்குறாங்க. அதுக்காக லேசான சத்தம் கொண்டு கொண்டு திக்ர் செய்யுங்க. அதிகமா சத்தம் போட்டு பிற மக்களுக்கு இடையூறு உண்டாக்காதீங்க. என்ன பரபரப்பு, என்ன ஒரே சத்தம்னு சொல்லிவிட்டு அமளி உண்டாக்கிறாங்க. விளங்குச்சுங்களா? கைஃபியத்தை அடக்குங்க, கைஃபியத்தை உள்ளுக்குள்ளால வைங்க. உள்ள கைஃபியத்து இருக்குங்க. ஆனந்த பரவசத்துல யாரெல்லாம் இவ்வளவு நாளா நான் ஏமாந்து பண்றப்பே, நான் தொழுதேன், நான் திக்ரு செஞ்சேன், நான் வணங்கினேன், நான் வாது சொன்னேன், நான் பயான் செஞ்சேன், நான் நான் இருந்துட்டேன், உன் ஸ்தானத்தை நான் ஆக்கிரமிச்சுட்டேன் அல்லா, உன்னுடைய இடத்துல நான் வந்து இருந்துட்டேனே, எவ்வளவு பெரிய ஷிர்கு செஞ்சுட்டேன் அல்லா, இப்ப அதை விட்டு காப்பாத்தி இப்ப நான் இல்லைங்கிற உணர்வு அல்ல அல்லா, நீ இருந்துதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லு. மறுபடி ஆஹ் யார் தேவை புது செஞ்சான் என்ன அரே கித்தா உஸ்கு கரம் ஹே, எவ்வளவு அல்லாஹ் கிருபை இருக்கு, பாவம் நீ செஞ்ச கசப் தேரா ஹே.
அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
மறுபடியும் உனக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றதுக்கு அல்லாஹ் தஆலா இல்மு கொடுத்து, இராதா கொடுத்து, குதிரத்தை கொடுத்து, கலாம கொடுத்து சொல்ல வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. சொல்லிக்க ஒருத்தர் நீ என்ன சொல்ற உனக்காக அவன் தான் சொல்றான்னு சொன்னா இப்ப மெக சொன்னா தப்பாகாது. ஆனா அது அப்துடைய செயல் அல்லாஹ் மேல போடக்கூடாது. அடியானுடைய செயல் அல்லாஹ் அல்லாஹ் இஸ்திக்ஃபார் யார்ட்ட செய்வான்? பை அல்லாஹ் மன்னிப்பு கேட்பானா? அதனால அந்த மன்னிப்பு கேட்கிற செயல் அப்தியுடைய அப்தியத்தை காட்டுறதுக்காக தான் ஒன்ன படைச்சாம்பா, உலூஹியத்தை காட்ட ஒன்ன படைக்க இல்லை. அப்தியத்தை காட்டணும். நீ அப்தியத்துடைய போர்வை, அப்தியத்துடைய ஷானை பார்க்கறது தான் தஷ்பீ அல்லாஹ் கபூல் செஞ்சாமா. தஷ்பீல எல்லாத்தையும் உண்டாக்குறான். சரி, அல்லாஹ் புகார் யா மத்தலப் எங்கள் இறைவா, எங்களுடைய அல்லாவே கோன் புகாராரு?
அல்லாஹும்ம
அல்லாஹு அல்லாஹ் பல் கூப்பிடுற நோக்கத்துல அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் என்ன சரி நீ இப்போ அல்லாஹ் அழைக்கிற எதுக்காக?
அல்லாஹு
தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு. இப்ப தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு அல்லாஹ் அழைக்கிற, அந்த அழைக்கிற தேவையை நீ பூர்த்தி செஞ்சுக்கிட்டு அரே தெரி ஹாஜத் கவி பூரா நீ பத்தி உன் தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்ய மாட்டேன். தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு அல்லாஹ்வை கூப்பிட்டுமா, கூப்பிடுற தேவையை நீயா பூர்த்தி செஞ்சுக்கிட்டு அங்கே இல்லாபடி மக்காமல் வந்து உட்காந்துக்கிட்ட நீ मुशरिक हुआ बोलते कुतुब नायक मुशरिक अंत मुशरिक उन फरमा दिया तो शिरक किया खुदा के साथ, हट कट जा रे, हट जा कट जा, खत्म हो जा तू। அல்லாஹ் கூட ஆக்கிக்க யா அல்லாஹ், மாலூமாகி என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எனக்காக மாலூமுடி மாலூமுக்காக ஒன்ன நீ அழைக்கிற தஷ்பீல அல்லாஹ் தஷ்பீ से पुकारते तंज़ीह से कबूल करते रे अल्लाह, तू कहां पुकार रहा है बेवकूफ। इतना इदराक के साथ अगर खुदा को पुकारा तेरी हर हाजत पूरी होती। இந்த உணர்வோட நீ அல்லாஹ் கூப்பிட்டா உன் ஒவ்வொரு தேவையும் அல்லாஹ் பூர்த்தி செய்யும். ஆகையினால் நண்பர்களே, டாக்டர் அம்மா கத்திஜா அம்மா என்ன பேசக்கூடாதுன்ட்டாங்க. போன உடனே படுத்துட்டாங்க. பிபி நூறு இருக்கு, மக்காவுடைய பிரயாணம் இருக்கு, தொண்டையில உங்களுக்கு அதாவது என்ன கன்ஜெக்ஷன் இருக்குன்ட்டாங்க. போய் வந்ததுலேருந்து உஷர் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே பயான், கிருஷ்ணாம்பட்டியில் பயான், திருவல்லிக்கேணியில் பயான், ஹாஜிகளை கௌரவிக்க மாலை பாரு ஜி சாமிக்கு போட்ட மாதிரி தூக்கம் நடக்க முடியல. நுகத்தடியை கழுத்துல வச்ச மாதிரி அடிச்சுட்டு மாலையை போட்டு கழுத்து சாச்சிக்கிட்டே பள்ளியாசம் வரைக்கும் போய் சேர்ந்தேன். சரி, அல்லா ரஹமத் சீட் அப்துல் லத்தீஃபுக்கும் உங்க பாப்பாவுக்கும் அதுக்காக தான் ஞாபகமா மாட்டிக்கிட்டேன், பார்த்துக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு, தாங்கிக்கிட்டேன். ஆனா நினைச்சேன், யாழ்லா என் மாலையில நான் மோலா பார்த்தேன், என் மாலை ரேமை மோலாகு தேக்கா மோலா இந்த பூ உழுகடை நிஸ்பத்துல இன்னும் ஹஜ்ஜே முடிக்கல, அதுக்கு முன்னால நீ இவ்வளவு முகப்பத்து வைக்கிறேன். ஹஜ்ஜு முடிக்கவே இல்லை, கசது தான் செஞ்சிருக்கிறேன். அந்த ஹஜ்ஜு அல் கசது, ஹஜ்ஜுனாலே கசது நாட்டம் தான்மா, உறுதியான நாட்டம். அசும் வச்சு அசுமே ஃபேல ஃபேலுன்னு சொல்லுவாங்க. சம்ஜா யா இப்ப யார் திக்ர் செய்யறோம்?
மௌலா
மோலா. மோலா யார் திக்ர் செய்யணும்?
மௌலா
அவன் செய்யிட்டு நமக்கு என்னத்துக்கு, நாம இடையில வெறும் கருவியா இருந்துக்குவோம். விளங்குச்சுங்களா? அதனால எல்லாரும் அன்பர்களே ஏத்தி பாரத் உலோகித்து ஹியால வச்சு இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் அவன் தான் சொல்ல வைக்கிறான்னு விளங்கிடுச்சு. அதனால தான் அந்த ஹதீஸ் எனக்கு இன்பமா இருக்குது. அது லா இலாஹ இல்லல்லாஹ்னு பூமியில ஒரு அடியான்னு சொன்னா அரிசிக்கு முன்னால ஒரு தூண் இருக்குதா, அதுக்கு ஜதுபு வந்துடும். நமக்கு வராட்டி அதுக்கு வந்துருது நாம சொல்லும் போது. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, உஸ்கோன் அமைதியாயிரு, அடக்கமாயிரு. அந்த தூணு சொல்லுவான், வ கைஃபா அஸ்குனு வலம் தக்ஃபிர் லி காயிலிஹா. லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன அடியான் நீ மன்னிக்கலையா அல்லாஹ், நான் எப்படி சும்மா இருப்பேன்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அவனை மன்னி லா இலாஹ இல்ல சொன்னவனை மன்னிக்கலன்னு நீ குதிக்கிற, அவனை மன்னிக்கணும்னு எனக்கு நாட்டம் வந்துச்சு, அதனால தானே சொல்ல வச்சேன்னு சொல்றான் அல்லாஹ். அரே நீ எங்க சொல்றப்பா, அவன் சொல்ல வைக்கிறான். அவனுக்கு பிரியம் வந்துருச்சுமா, அவனுக்கு வெறுப்பு வந்துருச்சு, அவன் பேரை சொல்ல விட மாட்டான் அல்லாஹ். நண்பர்களே, அல்லாஹ் இந்த ஈமான பிச்சை கொடுத்தது அல்லாங்க. ஹப்பப இலைக்கும் ஈமான வ ஸய்யனஹு ஃபி குலூபிக்கும். இந்த ஈமான உனக்கு உகப்பாக்கி வச்சோம் அல்லாஹ், அதை உன் கல்புக்கு அழகாக்கி வச்சோம் அல்லாஹ். நண்பர்களே, எத்தனையோ தாடி வச்சவனை பார்த்திருக்கிறேன். என்ன ஒரு நாளைக்கு அவனுக்கு தாடியை கண்ணாடியில பார்ப்பான், வெறுப்பா தெரியும், அடுத்த நாளைக்கு சரி ஷேவிங் பண்ணிட்டு வெளியில வந்தான். சைத்தானை சாட்டி விட்டா அதே ஈமானுடைய காரியங்களை வெறுப்பா காட்டிடுவான் சைத்தான். விளங்குச்சுங்களா? அதனால தான் அல்லாஹ் வ கர்ரஹ இலைக்குமுல் குஃப்ரா வல் ஃபுசூகா வல் இஸ்யான், உங்களுக்கு வெறுப்பாக்கி வச்சான் அல்லாஹ் குஃப்ருடைய காரியங்களை, குஃப்ருடைய காரியங்களை, பாவ காரியங்களை வெறுப்பாக்கி வச்சவன் யாரு?
மௌலா
அப்ப நாமளா வெறுக்கிறோமா? அப்ப யா என்ன நம்ம ஈமான் யாரை கொண்டு இருக்கு?
அல்லாஹ்
அரே ஓ மோமின் ஹே தீவானே வச்சே ஹுவல் மூமினுல் முஹைமினுல் அசீசுல் ஜப்பார் முத்தகப்பீர். மோமின் கோன் ஹே?
மௌலா
அல்லாஹ் மோமின். அல்லாஹ் ஈமான் கொண்டவர் யாரு? மோமின். சர்க்காரே து ஆலம் அல்லாஹ் தஆலாவுடைய மாரிஃபத் வந்து மோமினா போயிட்டாங்க. அவங்க பிச்சை கொடுத்த ஈமான் நமக்கு வந்தா நாம என்ன ஆயிட்டோம்? மோமின் ஆயிட்டோம். கிஸ்கி கிஸ்கா நாம் ஹே வோ?
மௌலா மௌலா
மோமின் கிஸ்கி சிஃபத் ஹே? ஈமான் அல்லாஹ் கி சிஃபத் ஹே ரே. கியா அல்லாஹ்வுடைய ஈமான் என்ன? லா இலாஹ இல்லா அனா, என்ன தவிர அல்லாஹ்வாகி என்ன தவிர யாரும் இலா இல்லைங்கிறது அல்லாஹ்வுடைய ஈமானுப்பா. உஸ்கா ஈமான் ஹே ரே. அந்த ஈமான் ரசூலுல்லாஹ்க்கு வந்தா ரசூலுல்லாஹ் மோமினா போயிட்டாங்க. அது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியை கொண்டு வாங்கி அதை நமக்கு கொடுத்தாங்க. அதை நாம ஒப்புக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ்னு நாம சொன்னோம், நாமளும் மோமினா போயிட்டோம். யா கிஸ்கி சிஃபத் ஹே ரே மோமின்?
மௌலா
மோமின் கூட இருக்கிறானா இல்லைங்களா? நம்ம கூட மட்டும் இருக்கிறானா, காஃபிர் கூட இருக்கிறானா?
काफिर
காஃபிர் கே சாத் கோன் ஹை இல்லவா?
मौला
காஃபிர் கூட மௌலா இருக்கும்போது அங்க இருக்கிற மௌலா மோமினா இருக்கிறானா இல்லையா?
मोमिन मोमिन
மோமினா இருந்தும் அவனுடைய சிஃபத்துல கஹாரா இருக்கிறான் அல்லாஹ் தஆலா. அந்த குஃப்ர்ல இருந்து ஈமான்ல வர விடாம அல்லாஹ் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் லவ் ஷா அல்லாஹு லஹதாக்கும் அஜ்மாயின், லவ் ஷா அல்லாஹு லஜஅலக்கும் உம்மத்தன் வாஹிதா, லவ் ஷா அல்லாஹு மா அஷ்ரகு. அல்லாஹ் நாடனா இவன் இணை வைக்க மாட்டான். என்ன சொல்றான் அல்லாஹ்? அரே my खुद उसको दाब के रखा हूं, पकड़ के रखा हूं. நாடுன்னு அல்லாஹ் தஆலா அவனை ஈமான்ல வர விட்டு ஈமான் பக்கத்துல. அதனால தான் எத்தனையோ மக்கள் யாருடைய பிரசங்கமும் கேட்காம எந்த கிதாபையும் பார்க்காம திடீர் திடீர்னு இஸ்லாம் ஆயிட்டே இருக்கிற, கலிமா சொல்லிக்கிட்டே இஸ்லாத்துல வந்துகிட்டே இருக்கிறான். நிரூபிச்சு காட்டுறான் அல்லாஹ் தஆலா. ஐனா இருக்கிற நான் நாடுனா யஹதி மையஷா வ யுதில்லு மையஷா, நான் நாடுனா அவனை நேர்வழியில் ஆக்கி விடு, நாடுனா வழிகேட்டில் விட்டு போடு. யாய் அல்லாஹ் இடத்துல கொஞ்சம் அகம்பாவியா போனா அஷ்ரஃப் அலி சாப் ஒரு இடத்துல எழுதியிருக்கிறாங்க, எந்த முரீது ஐங்கால தொழுகைக்கு பிறகு ரப்பனா லா துஸி குலூபனா பாத இது ஹதைத்தனா என்ற இந்த துவா முடிய, இந்த துவா முடியபா, இந்த துவாவை எந்த முரீது ஓத மாட்டானோ, யா அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழி காட்டிய பிறகு ஹிதாயத் செய்த பிறகு எங்களை வழிகேட்டுல நீ விட்டுப்படாத கருணை கடலான ரப்பே என்று இந்த துவா ஓதாதவன் ஓதாதவனுடைய சுலூக்குல ஆபத்து இருக்குன்ட்டான். அவன் வழி சேர்க்க கூடும். ஏன் அகம்பா வந்துருச்சு, நான் எப்படி இருக்கிறேன், நான் மக்கள் மலக்குத்துக்கு வந்தேன், நான் ஜபரத்துக்கு வந்தேன், அல்லாஹ் நீ எங்க போதே மாலும், நீ எங்க போவே, நீ என்ன போவே. அவன் கூட ஐனா இருந்து எங்கே கொண்டு போனாலும் கொண்டு போடுவான். அரே சர்க்கார் இது ஆலம் கே சாத் ஐன் हुए अल्लाह तेरे भी आइन ही हुए, आइन तो सरकार के भी तेरे भी।
हाँ
सरकार எந்த அளவு தான் இல்லாம ஆயிட்டாங்க, अर्श में बुला लिए उनको अल्लाह ताला। अरे उन्होंने खुद नहीं बोल के हुए भाई, अर्श में बुला लिए रे। नहीं तू खुद मजबूत रहता, इस पर फर्श पे बिठा के रखी उन्होंने, இங்கே வச்சிருக்கிறான் அல்லாஹ்.
जी हाँ
இத்தா ஃபரக் है भाई। हाँ ஞாபகம் வந்துச்சுங்களா?
जी हाँ
இடையில சார் வாசகம் உழுதுற வந்துருச்சு, அது ஹமீஸ் சுல்தான் பின்னால சரி விடுங்க, கவலையா உட்காந்துக்கிறேன். அந்த கவலையெல்லாம் விட்டு அல்லாவுடைய திக்கல் இருக்கு. நீங்க என்ன விளங்கிக்கணும்? எல்லா பாஷையும் அல்லாவுடைய பாஷை. தமிழ்ல பேச வைக்கணும் அல்லா தான். திடீர்னு ஷேக்குடி நாவை திருப்பி உருதுல பேச வச்சிடறான் அல்லா, நாம என்ன செய்யறதுன்னு அப்படி போயிடணும். விளங்குச்சுங்களா? ஹைர், எல்லாரும் ஒரே முகமாக ஒரே சத்தமாக அமைதியாக. அமைதியானா அது ரொம்ப சான்ஸ் தூங்குறதுக்கு, அது அர்த்தம் அல்லம்மா. கல்ப கல்ப கொண்டு திக்கர் செய்யும், கல்பை வச்சு கருத்தை வச்சு ஒவ்வொரு தடவையும் மாசிவல்லா வெளியாக்கு. கல்பை விட்டு மாசிவல்லாவை என்ன சொன்ன வெளியில போவோம்? இப்ப கைருல்லாவை எடுங்க எடுங்கன்னா என்ன எடுக்கிறதுன்னா என்ன இருக்கு? உள்ள உட்காந்துட்டு இருக்கா.
जी
கைருல்லாவை எடுங்கன்னா என்ன அர்த்தம்பா? கைருல்லாவை பிஸ்ஸாத் இலா, இது சுயமாக நம்ம தேவையை பூர்த்தி செய்துக்கிற ஒரு விளக்கம் இருக்கு, அந்த விளக்கத்தை எடுங்கப்பா. நீங்க கைருல்லாவை எடுக்கிறதுனா என்ன செய்யறது? சட்டி இருக்கு, உள்ள பானை இருக்கு, இருந்துட்டு போட்டும். எடுக்கிறது எதை எடுக்கணுமா? கைருல்லா தன் தானே இலாஹங்கிற அந்த விளக்கம் தவறா உட்கார்ந்து செய்யுமானுக்கு முன்னால அதை இப்ப எடுக்கணும். அதே மாதிரி கைருல்லாவுக்கு சுயமாக லாப நஷ்டம் கொடுக்கிற சக்தி இருக்குங்கிற ஒரு தவறான அபிப்பிராயம் உள்ள இருக்கு, அதனால கைருல்லாவை பயப்படுவோமே, அதனால கைருல்லாவை நேரடி ஆதரவு வைக்கிறோமே, அந்த ஷிர்கை எடுக்கணுமா? அது கைருல்லா பிஸ்ஸாத் மௌஜூதுன்னு விளங்கி இருக்கிறோமே.
जी
கௌசு கைருல்லா முத்தசிப சிஃபாத்து கமால்னு விளங்கி இருக்கிறோமே, அந்த எண்ணத்தை எடு. கைருல்லா மௌஜூத் பிஸ்ஸாத் சொந்த உஜூத் இருக்குன்னு விளங்கணுமே, அதை எடு. இது லா இலாஹ இல்லல்லாஹ்ல அடங்கி இருக்கிற கருத்து. இந்த எல்லா கருத்தை வச்சு அவர் அவர்களுடைய தகுதிக்கு அவங்களுடைய ஈமானுக்கு தகுந்த பை முப்ததி முத்தவசி முன்தஹி மூணா பிரிச்சிருக்கிறாங்க. யார் யாருக்கு எவ்வளவு விளக்கம் கிடைச்சிருக்கு அந்த விளக்கப்படி எடுங்க. ஆகம் எல்லாம் சேர்த்து ஒன்னா எடுத்தா எப்படி எடுக்கணுங்க? மௌஜூத் பிஸ்ஸாத் அவனை தவிர யாரும் இல்லைன்னு எடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா. எல்லாம் அதுல அடங்கி போயிடும். தஸ்பீ பண்ணி தஸ்பீ தஸ்பீ பண்ணி கையில இருந்தா யாரும் கொடுங்க. இங்க எதுக்கு சிறப்பு சரி, இதை வச்சு சம்ஜே. ஓர்மை இருக்கட்டும், எக்ஸு இருக்கோ ஓர்மை இருக்கட்டும், வேற எந்த பக்கம் சிந்தனை சிதறக்கூடாது. இப்ப நான் கொடுத்த சிந்தனைப்படி சொல் என்ன செய்யணும்? ஆனந்த கூத்து அடிக்கிறேன். யா அல்லாஹ், அந்த ஹதீஸ் படி உன் ஹபீபு சொன்ன ஹதீஸ் படிக்கு இன்றைய புனிதமிக்க இரவில் எங்களை மன்னிக்க நாடித்தானே நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வைக்கிற அல்லாஹ். எங்களுக்கு என்ன சக்தி இருக்கு சொல்றதுக்கு ரப்பே? இங்க கொண்டு வந்து சேர்த்தது நீ, சொல்ல வைக்கிறது நீ. உஜூது ஒன்னது, சிஃபாத்து ஒன்னது, குவத்து ஒன்னது, பேரு எங்களது. காம் அல்லாக்கா நாம் பந்தேக்கா. ஏ அல்லாஹ், உன்னுடைய கருணைக்கு என்ன சொல்றது அல்லாஹ்? நீயே எல்லாம் செய்ய வைக்கிற, இவ்வளவு நல்ல வணக்கங்கள் எல்லாம் நீ செய்ய வச்சு நன்மை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற அல்லாஹ். இந்த இலை நிலையில இது என்னதில்லை ரப்பே, எல்லாம் உன் அருள் தான், உன்னுடைய ஃபضல் தான். இதனால தான் என்ன செய்யறது வந்துகிட்டே இருக்கு, நான் சொல்லாம இருக்க முடியுது. அதனால தான் ஹக்கு தஆலா சொன்னா, குல் பி ஃபضலில்லாஹி வ பி ரஹ்மதி ஃபல் யஃப்ரஹு. இந்த மக்கள் ஆனந்தப்படுவது சந்தோஷப்படுவதா இருந்தா என்ன, எப்படி சந்தோஷப்படணும்? அல்லாஹ்வுடைய ஃபضலை ரஹமத்தை சேர்ந்து ஆனந்தப்படும், அதை நினைச்சு ஆனந்தப்படும். அல்லாஹ் இப்படி எனக்கு ஃபضல் செஞ்சானே, அல்லாஹ் எனக்கு ரஹமத் செஞ்சானே, அல்லாஹ் எனக்கு இப்படி வாய்ப்பு கொடுத்தானே, அல்லாஹ் என்ன நம்ம செஞ்சு வச்சானே, அல்லாஹ் என்ன தொழுக வச்சானே, அந்த முறையில சந்தோஷப்படு. தாலிக கைரும் மிம்மா யஜ்மஊன், இவர்கள் சேகரம் செய்யக்கூடியவைகளை விட இது மேலானது அல்லாஹ். அவன் அதாவது அவனை கொண்டு இருக்கு இதெல்லாம் நினைக்கிறதுமா. நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னாலும் அவன் தயவு கொண்டு. இந்த கருத்து தான் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்ல அடங்கி இருக்கு. மாஷா அல்லாஹ். அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், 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 முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். சொல்லி நிறுத்தணும். கல்புகளை ஹாஜராவீங்க, கண்களை முடிவீங்க, சிந்தனை சிதற விடாதீங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வர நேரம் ஓர்மையை கடைபிடிங்க. கல்புல மாசிவெல்லாம் வரக்கூடாது. நேரத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்யணும், அல்லாஹ்வுடைய பேரை திக்ர் செய்யணும். நாம அல்லாஹ்வை திக்ர் செய்யணும், அல்லாஹ்வுடைய ஜாத்தை திக்ர் செய்யணும். என்ன நினைச்சு திக்ர் செய்யணும்? நிச்சயமா நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலா அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அப்ப தேவையை பூர்த்தி செய்யறது பிரதான தேவை என்ன? ஈமான் கொள்ள வைக்கிறது, திக்ர் செய்ய வைக்கிறது, இது பிரதான தேவை. அப்ப இந்த தேவையை நாம செய்ய இல்லை, அவன் தான் செய்யறான். தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ் நம்மளை மன்னிப்பதற்காக இந்த திருக்கலிமாவை அல்லாஹ் சொல்ல வைக்கிறான்.
எப்படி சொல்ல வைக்கிறான்? எங்க இருந்துகிட்டு சொல்ல வைக்கிறான்? உன் கூடவே இருந்து தான் சொல்ல வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. அதனால இப்ப நாம திக்ர் செய்யணும்னு நினைக்காது. மஸ்கூர் ஐனே ஜாக்கிர் ஹை சோகத். யார நம்ம திக்ர் செய்யறோமோ அவன் ஐனா இருக்கிறான், பாத்தி பாரே வஜூத் பாத்தி பாரே ஜாத் கைரா இருக்கிறான். அவன் இருந்து சொல்ல வைக்கிறான், நான் சொல்ல நினைக்காது. ஹயாத் அவனது, இல்ம் அவனது, இராதா அவனது, குத்ரத் அவனது, சிஃபாத் கலாம் அவனது, எல்லாம் அவனது. ஒன்னது என்ன இருக்கு? அல்லாஹு தஆலா அரே காம் அல்லாஹ் கா நாம் பந்தே கா. அவன் செஞ்சு உனக்கு நன்மையை கொடுக்குறான். ஏன்னா அவன் முஹத்தாஜ் இல்ல, நாம முஹத்தாஜா இருக்கு. அவன் தேவையற்றவன். அதனால நம்ம கூட இருந்து நம்மளை செய்ய வச்சு அந்த கூலியை நம்ம கொடுத்துறான் அல்லாஹ் தஆலா. இது அவனுடைய தியாக தயால குணத்துல ஒன்று. இப்ப அந்த உணர்வோட சொல்லுங்க, நிச்சயமா அவனை தவிர யாரும் இல்லைங்கிற உணர்வோட, கல்புல அவனை தவிர யாரும் இல்லைங்கிற உணர்வோட சொல்லுங்க. இல்லல்லா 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 லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். கல்புகளை ஹாஜராவீங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வர நேரம். இப்போ நீங்க தூய்மை அல்லாஹ் இடத்துல தௌஹீத நிரூபிச்சு காமிச்சு விட்டீங்க. யா அல்லாஹ் உன்னை தவிர எங்களுக்கு வேற இலாஹ் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சர்வ கோடி சிறுசுகளுடைய நிஸ்பத்துல நீ ஒருத்தன் தான் இலாவா இருக்கிற. இந்த கோடான கோடி நிஸ்பத்துல நீ ஒரு இலா தான் இருக்கிற. அப்ப கோடிக்கணக்கான கோடான கோடி நிஸ்பத்துகள்ல நீ ஒருத்தன் தான் எங்க தேவையை பூர்த்தி செய்யறல்ல. அப்ப இந்த கோடியில ஒன்ன ஒருத்தனை தான் நாங்க விளங்கி இருக்கிறோம், ஒன்னு ஒருத்தனை தான் இலாவா அறிஞ்சிருக்கிறோம். கோடியை நாங்க இலாவா கையில அந்த கசரத் கசரத்துல வஹதத் வஹதத் ஃபில் கசரத் என்று சொல்வார்களே, அந்த அடிப்படையில் இப்ப அந்த உணர்வு அந்த தூய்மைக்கு பிறகு இப்ப இந்த தூய நிலைக்கு பிறகு அல்லாஹ்வை கூப்பிடுற உரிமை அல்லாஹ் கொடுக்குறான். இப்ப கூப்பிட அடியானு, என்ன தவிர வேற இலா இல்லைங்கிற உணர்வு வந்ததுக்கு பிறகு என்ன கூப்பிடு, என்ன தவிர உண்டான சிருஷ்டிகளை இலாவாக்கி இப்படி என்ன கூப்பிடாது. குத்துப் நாயகம் சொல்றாங்க, மா தஸ்தஹி அன் தகூல லா இலாஹ இல்லல்லாஹ் வலக அல்ஃபு மஅபூத். ஈமான் கொண்ட அடியான உனக்கு வெக்கம் இல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல, ஆயிரம் கள்ள தெய்வங்களை உள்ள வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை கூப்பிடுற என்று குத்துப் நாயகம் கோச்சிக்கிறாங்க. இப்ப நாம நம்ம கல்வை சுத்தப்படுத்தி விட்டோம், அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அவனுக்கு வெளிச்சமா இருக்கு. இந்த உணர்வோடு அல்லாஹ் கூப்பிடு, யா அல்லாஹ் நீ கொடுத்த இந்த கலிமா நீயே என் கூட இருந்தல்லா, உன்னுடைய இந்த தௌஹீதை கொடுத்து என் கல்வை நீ சுத்தப்படுத்திக்கிட்டு மாசி அல்லாஹ் விட்டு மாசி அல்லாஹ் எடுத்து விட்டு அல்லாஹ் இப்ப நீ தான் இலாங்கிற உணர்வோட உன்னை கூப்பிடுறோம், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லாஹ், உன்னை தவிர எங்களுக்கு வேற இலாஹ் இல்லை, உன்னை தவிர எங்களுக்கு வேற வாசல் இல்லைங்கிற உணர்வோட எங்களுடைய பாவங்கள் நீ மன்னிச்சிரு அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் குவத்து இருக்கு, நூறு வருஷத்துக்கு காஃபிர நீ மன்னிச்சிரு அல்லாஹ். நாங்களும் ஹபீபுடைய உம்மத்து நெஞ்சில லா இலாஹ சுமந்திருக்கிறோம், நாவால சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நப்சு ஷைத்தானுடைய தூண்டுதலால உனக்கு மாறு செஞ்சிரு ரப்பே, உனக்கு பா மாறு செய்யணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்ல அல்லாஹ், இது உனக்கு வெளிச்சமா இருக்கு. அதனால இன்னைக்கு எங்க திக்ர் மஜ்லிஸ்ல எங்களை நீ மன்னிச்சு விட்டுவிடு அல்லாஹ் என்ற உணர்வோட கூப்பிடுங்க. அல்லாஹூ அல்லாஹ்
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ்
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். கண்களை மூடுவீங்க, கல்ப ஹாதிராவீங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல மாயூஸ் ஆகாதீங்க. அல்லாஹ் நிச்சயமா நம்மளை மன்னிச்சுக்கிட்டான். அல்லா இடத்துல ஒரே துவாவில் இருங்க, யா அல்லாஹ் நீ தான் இலாங்கிற அந்த உறுதியில் எங்களை தனிப்பாடாக்கி வை யா அல்லாஹ். இதே இது இந்த ஈமானின் பேர்ல எங்களுக்கு முடிவு கொடு அல்லாஹ். உன்னை தவிர வேறு ஒரு வஸ்து இலாவாக்காம இலாவாக்குற அந்த ஷிர்கை விட்டு எங்களை நீ பாதுகாத்துக்க அல்லாஹ் என்ற உணர்வோட இருங்க. ஆக கடைசியாக நம்ம சில்சிலாவுடைய நாதாக்கள் கற்றுக் கொடுத்தபடி குத்துபு நாயகன் சொல்றாங்க, இந்த ஈமானை கொண்டு வந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ரிசாலத் இல்லாம உலூஹியத்து கிடையாது. யாருக்கும் அகில உலகத்துல எந்த பெரிய அறிவாளியா இருந்தாலும் அல்லாஹ் தான் இலாஹ்ங்கிற இந்த உண்மையை யாரும் தன் அறிவை கொண்டு கண்டுபிடிக்க முடியாது. இது அல்லாஹு தாலா தன்னிடத்திலிருந்து வஹியை கொண்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக நாயகத்தை கொடுத்து அரும நாயகன் நமக்கு இந்த ஈமானை புகட்டி இருக்கிறார்கள். புகட்டி இருக்கக்கூடிய அந்த நபி ஈமானை கொடுத்துவிட்டு ஒதுங்கி ரவுதாவில இல்ல. அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், அவுலாவுக்கு மான அக்கறபடிய மானா செய்யப்பட்டிருக்கு. நபி உன்னுடைய உயிரை விட உனக்கு நெருக்கமா இருக்கிறாங்கன்னு செஞ்சிருக்கிறாங்க. குத்துப் நாயகன் சொல்றாங்க, இந்த திருக்கலிமா உனக்கு ஒப்படைச்ச நபி அந்த ஈமான காப்பாத்துறது நபியுடைய பொறுப்புல இருக்கும். அதனால உங்க மோமினுடைய கல்புக்கு பக்கத்துல இருந்து எந்தெந்த மோமினுடைய இர்ஃபான் எவ்வளவு இருக்கும், ஆரிஃபுடைய ஈமான் எவ்வளவு உயர்ந்திருக்கும், சாதா மனுஷனுடைய ஈமான் எந்த நிலையில இருக்கும், இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஹைசியத்தை நூர் மோமினுடைய கல்புக்கு அருகாமையில் இருந்து தான் கொடுத்த அந்த ஈமான தானே காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாம காப்பாத்த இல்லை, ரசூலுல்லாஹ் காப்பாத்தி கொண்டே இருக்கிறாங்க.